அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை கேட்கும் விசிக, அதிர்ச்சியில் திமுக. திமுக கூட்டணி வலிமையான கூட்டணியாக உள்ளது. வரும் தேர்தலில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என பல்வேறு நிறுவனங்களின் கருத்து கணிப்புகள் தெரிவிக்கிறது. சமீபத்தில் தி பிரிண்டர்ஸ் என்ற நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பை வெளியிட்டிருந்தது. அந்த கருத்து கணிப்பில் NDA கூட்டணிக்கு தமிழக வெற்றிக் கழகம் சென்றாலும் கூட திமுக தான் வெற்றி பெறும். அதற்கு பதிலாக தமிழக வெற்றிக் கழகம் தனித்து போட்டியிட்டால் கூட தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாவது இடத்தை பெறும். பாஜக, அதிமுக, தமிழக வெற்றிக் கழகம் இணைந்து போட்டியிட்டால் இவர்கள் அனைவரும் சேர்ந்து 35% வாக்கு வங்கியை தான் பெறுவார்கள். ஆனால் திமுக 50% வாக்கு வங்கியை பெறும். அதே சமயத்தில் விஜய் தனித்து போட்டியிட்டால் அவர் மட்டும் 23% வாக்குகளை பெறுகிறார். திமுக 45% வாக்குகளை பெறும். பாஜக அதிமுக கூட்டணி 21% வாக்குகளை பெறும். அப்படி பார்க்கும் பொழுது விஜய் தனித்து போட்டியிடுவதே சிறந்தது என கூறியுள்ளார்கள். இதன் அடிப்படையில் விஜய் தனித்து போட்டியிட்டாலும் அதிமுக கூட்டணியில் இணைந்தாலும் திமுக வெற்றி பெறாது என்பதில் கருத்து கணிப்பு நிறுவனங்கள் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் 18 கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, மக்கள் நீதி மய்யம், தமிழக வாழ்வுரிமை கட்சி, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, ஆதி தமிழர் பேரவை, IUML, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி, SDPI, Mukkulathor Pulippadai, மூவேந்தர் முன்னேற்றக் கழக கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இது மட்டும் இல்லாமல் 10க்கும் மேற்பட்ட இயக்கங்களும் திமுகவிற்கு ஆதரவு அளித்துள்ளன. இந்த கட்சிகளுக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கிய தொகுதிகளை ஒதுக்கினால் கூட வரும் தேர்தலில் திமுக 160லிருந்து 165 இடங்களில் தான் போட்டியிட முடியும். ஆனால் திமுக 170 இடங்களில் போட்டியிட்டால் மட்டுமே அவர்களால் அறுதி பெரும்பான்மையில் வெற்றி பெற முடியும் என்ற நிலையில் திமுக வரும் தேர்தலில் அதிக இடங்களில் போட்டியிட கணித்துள்ளது. அதே சமயத்தில் காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதிக தொகுதிகளை எதிர்பார்த்து காத்துள்ளார்கள். கடந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருந்தது. அதில் 2 பொது தொகுதிகள், 4 தனித்தொகுதிகள். அதில் 2 பொது தொகுதியிலும் 2 தனித்தொகுதிகளிலும் வெற்றி பெற்றிருந்தது. வரும் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார்கள். அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரவிக்குமார் நேற்று விழுப்புரத்தில் பேசும்பொழுது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் முதன் முதலில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையை திமுக கூட்டணியில் முன்வைத்தது. அதிலிருந்து நாங்கள் பின்வாங்கவில்லை. அதே சமயத்தில் பாஜக தமிழகத்தில் கால் ஊன்றிவிடக் கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதனால்தான் கடந்த தேர்தலின் பொழுது 6 தொகுதிகளை பெற்று நாங்கள் தேர்தலில் போட்டியிட்டோம். தேர்தலில் தொகுதிகள் கணக்கீடு என்பது முக்கியமல்ல. யார் இங்கு வெற்றி பெற வேண்டும், யார் ஆட்சி அமைக்க வேண்டும், தமிழக மக்களின் நலனுக்கு எது சிறந்தது என்பதில்தான் எங்கள் தலைவர் அக்கறை காட்டுவார். அதன் அடிப்படையில் தான் கடந்த தேர்தலிலேயே குறைந்த தொகுதிகளில் போட்டியிட்டோம். வரும் தேர்தலில் நாங்கள் அதிக தொகுதிகளை எதிர்பார்க்கிறோம். இரட்டை இலக்கத்தில் எங்களுக்கான தொகுதிகள் வேண்டும். தமிழகத்தில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது.
மேலும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பதில் உறுதியாகத்தான் இருக்கிறோம். அதே சமயத்தில் வெற்றி பெற்ற பின்பு அது பற்றி பேசிக் கொள்ளலாம். தற்பொழுது இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை பெற வேண்டும் என்பதுதான் எங்களது முதல் இலக்கு என்று கூறி வருகிறார். இதேபோன்று அக்கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஏற்கனவே ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பதில் எங்களுக்கு மாறுபட்ட கருத்தில்லை. அதே சமயத்தில் பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றுவிடக்கூடாது. அவர்கள் இந்துத்துவ அரசியலையும் மத அரசியலையும் தமிழகத்தில் விதைக்க முற்படுகிறார்கள். அதுபோன்ற ஒரு நிலை தமிழகத்தில் ஏற்பட்டுவிடக்கூடாது. வட இந்தியாவில் அவர்கள் தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருவது அவர்கள் வேறு விதமான கணக்கை இங்கு கொண்டு வந்து திணிக்க முற்படுகிறார்கள். அது ஒருபோதும் நடந்துவிடக்கூடாது. அதனால்தான் நாங்கள் தொடர்ந்து திமுக கூட்டணியில் இருக்கிறோம். தொகுதிகளினுடைய எண்ணிக்கை ஒரு மிகப்பெரிய விடயம் கிடையாது. பாஜக இங்கு உள்ளே வந்துவிடக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்து வருகிறோம். அதே சமயத்தில் முன்பை போன்று வரும் 6 தொகுதியில் போட்டியிட நாங்கள் விரும்பவில்லை. எங்களுக்கும் இரட்டை இலக்கத்தில் தொகுதிகள் வேண்டும். அப்பொழுதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் தமிழகத்தில் வளர்ச்சி பெற முடியும். மேலும் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளது. அதை திமுக கருத்தில் எடுத்துக்கொள்ளும் என்று நாங்கள் கருதுகிறோம். ஆட்சி அதிகாரத்தில் பங்களித்தாலும் பங்களிக்கவில்லை என்றாலும் எங்களுக்கு இரட்டை இலக்கத்தில் தொகுதிகளை பெறுவதை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதில் பின்வாங்க மாட்டோம் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருப்பதாக அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அறிவித்துள்ளார். அதே சமயத்தில் திமுக கூட்டணியில் அதிக கட்சிகள் இருப்பதால் விடுதலை சிறுத்தைகள் கேட்கக்கூடிய அதிக தொகுதிகள் கிடைக்குமா என்பது கேள்விக்குறி. ஏற்கனவே திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 6லிருந்து 8 தொகுதிகள் தர திமுக தயாராக இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.